ஒரு நாள் நமக்கு உண்மையிலேயே ஹெல்ப் தேவைப்படும். அந்த நாளில் தான் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த சைலன்ஸ், அந்த டிசப்பாயின்மெண்ட், அந்த ரியலைசேஷன், அதான் நம்ம வாழ்க்கையை திருப்பி போட போகிற மூமெண்ட். இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? நம்ம வாழ்க்கை ஆரம்பத்தில் நம்ம நினைப்போம், நான் நல்லவனாக இருந்தால் எனக்கும் நல்லது நடக்கும்னு, நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணினா எனக்கு ப்ராப்ளம் வந்தால் யாராவது இருப்பாங்கன்னு. ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்ம புரிஞ்சுப்போம், நல்லவனாக இருப்பது ராங் இல்லை, ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பது தான் ப்ராப்ளம்னு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் எல்லாருக்கும் டைம் கொடுத்துருப்பீங்க, மெசேஜ் வந்தால் ரிப்ளை பண்ணியிருப்பீங்க, கால் வந்தால் பிஸியாக இருந்தாலும் எடுத்திருப்பீங்க. ஆனால் ஒரு நாள் உங்கள் மனசுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒருத்தருக்கு கால் பண்ணுவீங்க, ரிங் போகும், ஆனால் கால் கட் ஆகும். லேட்டர் கால் பண்ணுறேன்னு மெசேஜ் மட்டும் வரும். அந்த லெட்டர் எப்போவுமே வராது. அந்த மூமெண்ட்டில் தான் நம்ம மனசுக்குள்ளே ஒரு தாட் வரும், நம்ம யாருக்காக இவ்வளோ எஃபோர்ட் போட்டோம்னு. அந்த தாட் டேஞ்சரஸ் இல்லை, அது மெச்சூரிட்டி. அந்த நாளில் இருந்து நம்ம மெதுவாக மாற ஆரம்பிச்சிருப்போம். முப்பது வயசுக்கு அப்புறம் நம்ம ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ண மாட்டோம். உடனே கோபம் வராது, உடனே எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டோம். ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி பயன் இல்லைன்னு நம்ம எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்கோம். சைலன்ஸாக இருந்தால் தான் பீஸ் கிடைக்கும்னு நம்ம புரிஞ்சுட்டு இருந்திருப்போம். வேலை, பணம், ஃப்யூச்சர், இதில் யாரும் ஸ்டெப் பை ஸ்டெப் கைட் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஜாப் கரெக்டாக, இந்த டெசிஷன் சரியா, இந்த கேள்விகளுக்கு கூகுளில் ஆன்சர் கிடைக்காது. நம்ம டெசிஷன் எடுத்து நம்மளே கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணணும். அந்த லோன்லினஸ் தான் நம்ம க்ரோத்துக்கான என்ட்ரி டிக்கெட். ஒரு நாள் நம்ம இதை அக்செப்ட் பண்ணுவோம், நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பேக்கப். அந்த அக்செப்டன்ஸ் வந்துருச்சுன்னா அப்புறம் பீப்புள் லீவ் பண்ணினாலும் நம்ம கண்டிப்பாக கொலாப்ஸ் ஆக மாட்டோம். ஹெல்ப் கிடைக்கலனாலும் நம்ம ஸ்டாப் ஆக மாட்டோம். இங்கே ஒரு விஷயம் கிளியராக சொல்லணும், யாரும் வில்லன் இல்லை, யாரும் ஹீரோவும் இல்லை. எல்லாம் அவங்கவுங்க லைஃப்பில் பிஸியாக இருக்காங்க. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்ம கஷ்டத்துக்கு காரணம். இந்த உண்மை அக்செப்ட் பண்ணினா வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக மாறிடும். இதை நினைவில் வச்சுக்கோங்க. யாரும் ஹெல்ப் பண்ணாத நாள் நீங்கள் தனியாக நின்ன நாள் இல்லை, அது நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ஆரம்பித்த நாள். அந்த நாளில் தான் நீங்கள் ரியல் ஸ்ட்ராங்காக மாறுறீங்க. இந்த பாட்காஸ்ட் உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ட்ரிகர் பண்ணினா அது நல்ல விஷயம். ஏன்னா சேஞ்ச் எப்போவுமே உண்மையில இருந்து தான் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சைலண்ட்டாக இருக்கிற உண்மைகளை பேசுகிற பாட்காஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னொரு உண்மையோடு மீண்டும் சந்திப்போம்.